வணக்கம் மக்களே, நாம் இந்த ஆரோக்கியமான பதிவில் பச்சை பயிரில் நிறைந்திருக்கக்கூடிய மருத்துவ நன்மைகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். பச்சை பயிரை பாசி பயிறு அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து நம்மளுடைய வீடுகளில் சமையலுக்காக நம்ம பயன்படுத்திட்டு இருப்போம். குறிப்பாக வந்து பார்த்தோம்னா நம்ம சாப்பிடக்கூடிய டேஸ்டான ஃபுட்ஸ்ல இருந்து காரமான வகைகள் வரைக்குமே அதில் வந்து பார்த்தோம்னா பச்சை பயிரை சுவை ஊட்டுவதற்காக நம்ம பயன்படுத்திட்டு இருப்போம். பச்சை பயிரில் புரோட்டீன், ஃபைபர் உள்ளிட்ட பல முக்கியமான ஊட்டச்சத்துக்கள் அடங்கியிருக்கு. ஸோ சுவையான ஸ்நாக்ஸில் ஆரம்பித்து சத்தான உணவுகள், சாலட் அப்படின்னு பல தயாரிப்புகளையும் பச்சை பயிரை பயன்படுத்துறதுக்கு இதுதான் முக்கிய காரணமாக இருக்குது. பச்சை பயிறு நம்மளுடைய உணவுகளை நம்ம எடுத்துக்கொள்ளும் போது என்னென்ன ஊட்டச்சத்துக்கள் மூலமாக என்னென்ன மருத்துவ நன்மைகள் நமக்கு கிடைக்குது அப்படின்றத பற்றி தெளிவாக விளக்கமாக பார்க்க போகிறோம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி மட்டும் இந்த வீடியோக்கு ஒரே ஒரு லைக்கை கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்கள் நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னா நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். இதயம் உங்களுக்கு பன்மடங்கு ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு பச்சை பயிரை அப்பப்போ உங்களுடைய உணவுகளை சேர்த்துக்கலாம். இதய ஆரோக்கியத்திற்கு நன்மைகளை வழங்கக்கூடிய ஃபைபர் என்று சொல்லக்கூடிய நார்சத்து மற்றும் பொட்டாசியம் ஆகிய இரண்டு முக்கிய ஊட்டச்சத்துக்களினுடைய சிறந்த மூலமாக பச்சை பயிறு என்று சொல்லக்கூடிய அந்த பாசி பயிறு இருக்கு. ஸோ ஃபைபர் சத்து என்ன பண்ணும் அப்படின்னா கொலஸ்ட்ராலோடைய அளவை நமக்கு இதயத்தில் வந்து குறைக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். அதே சமயம் பொட்டாசியம் வந்து ரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்துறதுக்கு உதவிகரமாக இருக்கும். இதை தவிர பச்சை பயிரில் வந்து கொழுப்பு மற்றும் சோடியத்தினுடைய அளவு குறைவாக தான் இருக்கு. இதன் காரணமாக இதய ஆரோக்கியத்திற்கு ஏற்ற ஒரு உணவாக பச்சை பயிறு இருக்கு. அது எப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்போ தேவையில்லாத கொழுப்பு நமக்கு தேவை கிடையாது, ஆரோக்கியமான கொழுப்பு மட்டும்தான் வேணும். ஸோ அப்போ ஆரோக்கியமான கொழுப்பை மட்டும் வச்சுக்கிட்டு தேவையில்லாத கொழுப்புகளை ரத்த நாளங்களில் படியாமல் தடுக்கக்கூடிய வேலையை பச்சை பயிரில் இருக்கக்கூடிய நார் சத்து செய்யுது. இதனால் ரத்த நாளங்கள் கொழுப்பு படிவில் வந்து ரத்த நாளங்களில் கொழுப்பு படிவு ஏற்படாது. அதனால் ரத்த நாளங்கள் இயல்பான அளவில் சுருங்கி விரிஞ்சு இதயத்துக்கு ரத்த ஓட்டத்தை அனுப்புறதால இதயத்திற்கு தேவையான போதுமான சீரான ரத்த ஓட்டம் கிடைக்கும். இதய துடிப்பும் சீராக இருக்கும். ஸோ நமக்கு நரம்புகளில் இறுக்கம் எதுவும் ஏற்படாது. அதனால் நமக்கு நரம்புகள் வழியாக ரத்தம் வந்து சிறப்பான அளவில் பாய ஆரம்பிக்கும். நமக்கு எந்த விதமான மாரடைப்பு, பக்கவாதம், இதய தமனிகளில் வீக்கம் ஏற்படுவது, இதய தசைகள் வலுவிழந்து போவது போன்ற பிரச்சனைகள் இல்லாமல் இதயம் பன்மடங்கு பலமாக இருக்கிறதுக்கு பச்சை பயிர் எடுத்துக்கொள்ளலாம். எடையை வந்து நமக்கு ஆரோக்கியமான முறையில் நம்ம குறைக்கணும்னா பச்சை பயிர் வந்து நம்ம ட்ரை பண்ணலாம். பச்சை பயிரில் வந்து புரோட்டீன் மற்றும் ஃபைபர் அதிகம் இருக்கு. இவை இரண்டுமே எடை இழப்புக்கு உதவக்கூடிய குறிப்பிடத்தக்க ஊட்டச்சத்துக்கள் தான். ஸோ பச்சை பயிரில் இருக்கக்கூடிய புரோட்டீன் மசில் மாசை உருவாக்குறதுக்கும் மற்றும் அந்த மசில் மாசை பராமரிக்கிறதுக்கும் உதவிகரமாக இருக்கும். அதே நேரம் பச்சை பயிரில் இருக்கக்கூடிய ஃபைபர் நீங்கள் சாப்பிட்டதுக்கு அப்புறம் உங்களை நிறைவாக திருப்தியாக உணர வைக்கும். இது தவிர பச்சை பயிரில் வந்து கலோரிகள் குறைவு அப்படின்றதால எடையை குறைக்கக்கூடிய முயற்சியில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் சிறந்த தேர்வாக பச்சை பயிறு இருக்கும். நீங்கள் பச்சை பயிறு சாப்பிட்டீங்க அப்படின்னா நீங்கள் பசியை கண்ட்ரோல் பண்ணலாம். எப்பயுமே உடல் எடையை வந்து குறைக்க வேண்டும் என்று நினைக்கிறவங்க முதல்ல பசியை தான் கண்ட்ரோல் பண்ணணும். அதுக்கு அதிக கலோரிகள் இருந்திருக்கக்கூடிய உணவுகள்லாம் சாப்பிட்றதை குறைச்சிட்டு குறைந்த கலோரிகள் இருக்கக்கூடிய ஆனால் அதே சமயம் ஊட்டச்சத்துக்களை அளித்து உங்களுடைய உடலை ஆரோக்கியமாக பாதுகாத்து பசியை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய உணவுகளை எடுத்துக்கணும். ஸோ அப்படிப்பட்ட ஒரு உணவு தான் பச்சை பயிர். இதை நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா பசி கண்ட்ரோல் ஆகும். அதிகமாக சாப்பிட்றத முதல்ல நிறுத்திக்கலாம். அப்புறம் பச்சை பயிரில் இருக்கக்கூடிய நார்சத்து ஏற்கனவே உங்களுடைய உடலில் தேங்கி இருக்கக்கூடிய அதீத கொழுப்புகளை குறைத்து உங்களுக்கு ஆற்றலாக மாற்றி கொடுக்கும். ஸோ கொழுப்புகள் எனர்ஜியாக கன்வெர்ட் ஆகிடும். தேவையில்லாத அந்த கொழுப்புகள்லாம் குறைந்து நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அளவுக்கு உங்களுடைய உடல் எடையை பக்காவாக நீங்கள் வந்து குறைச்சிக்கிறதுக்கு பக்க விளைவுகளே இல்லாமல் குறைச்சிக்கிறதுக்கு பச்சை பயிறு எடுத்துக்கலாம். செரிமானம் மேம்பாடு அடையும். நீங்கள் பச்சை பயிறு அடிக்கடி உணவுகளை சேர்த்துக்கொள்ளும் போது சிறந்த செரிமானத்திற்கு நார்சத்து அவசியம். ஸோ அது வந்து பச்சை பயிரில் இருக்கிறதால செரிமான அமைப்பு சீராக இயங்குவதற்கு உதவி செய்யும். சீரற்ற குடல் இயக்கம், கடுமையான மலச்சிக்கல், வயிற்று வலி, வயிற்று பிரச்சனை, வயிற்றுப்போக்கு, வயிற்று மந்தம், வாயு போன்ற இந்த மாதிரி எந்த விதமான செரிமானம் சார்ந்த பிரச்சனைகள் ஏற்படுவதையும் தடுக்கக்கூடியது பச்சை பயிர். செரிமான அமைப்பு தவிர குடல் ஆரோக்கியத்திற்குமே பச்சை பயிறு சிறந்தது. ஏன்னா குடல் ஆரோக்கியம் அப்படின்னு சொல்ல போகும்போது குடலில் இருக்கக்கூடிய நல்ல பாக்டீரியாக்களை பச்சை பயிறு ஊக்குவிக்கிறதால உணவு குடல்களில் வந்து தங்காது. ஸோ அந்த கழிவுகள் எல்லாமே நமக்கு வெளியேற்றப்படும். இதனால சீரற்ற குடல் இயக்கம், கடுமையான மலச்சிக்கல் போன்ற பிரச்சனைகள்லாம் எதுவுமே இருக்காது. இது தவிர ப்ரீபயோட்டிக்ஸ்களினுடைய சிறந்த மூலமாக பச்சை பயிறு இருக்கு. இது குடலில் இருக்கக்கூடிய நல்ல பாக்டீரியாக்களை ஆதரிக்கக்கூடிய ஒரு ஃபைபர். ஸோ இதுதான் குடலில் இருக்கக்கூடிய நல்ல பாக்டீரியாக்களை ஆதரித்து குடலையும் நமக்கு வந்து பராமரிக்கும். ஸோ ஒட்டுமொத்தமாக உங்களுக்கு நார் சத்துக்கு குறைவாக இருக்கக்கூடிய உணவுகளை நீங்கள் சாப்பிடும் போது தான் செரிமானம் சார்ந்த பிரச்சனைகள் உங்களுக்கு ஏற்படுது. ஸோ அந்த மாதிரி இல்லாமல் வளமான அளவில் செரிமானம் உங்களுக்கு நன்றாக இருக்கணும்னா நீங்கள் நார் சத்து நிறைந்திருக்கக்கூடிய உணவுகளை எடுத்துக்கணும். அதுக்கு தான் நீங்கள் பச்சை பயிறு சாப்பிட்டீங்கன்னா செரிமானம் உங்களுக்கு மேம்படும். ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவை கட்டுப்படுத்தக்கூடியது பச்சை பயிறு. பச்சை பயிறு லோ கிளைசமிக் இண்டெக்ஸ் கொண்டது. அதாவது லோ கிளைசமிக் இண்டெக்ஸ் அப்படின்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ கிளைசமிக் இண்டெக்ஸ் அப்படின்னா என்னென்னு முதல்ல நீங்கள் தெரிஞ்சுக்கணும். எந்த ஒரு உணவை நம்ம சாப்பிடும் போதும் அதில் இருக்கக்கூடிய கார்போஹைட்ரேட் நம்மளுடைய ரத்தத்தில் எந்த மாதிரி தாக்கத்தை ஏற்படுத்துது அப்படின்றத பொறுத்து கிளைசமிக் இண்டெக்ஸை கனெக்ட் பண்ணுவாங்க. அந்த வகையில் சுகர் பேஷண்ட்ஸ் வந்து பச்சை பயிறு எடுத்துக்கலாம். ஏன்னா அது வந்து குறைந்த கிளைசமிக் குறியீடு கொண்டு இருக்கு அப்படின்றதால அதை நம்ம சாப்பிட்டதுக்கப்புறம் ரத்தத்தில் சர்க்கரையினுடைய அளவு வேகமாக அதிகரிக்காது. எனவே இது நீரிழிவு நிலை அல்லது ஃப்ரீ டயபெட்டிஸ் இருக்கிறவங்களுக்கு சிறந்த உணவு தேர்வாக இருக்கும். பச்சை பயிரில் நிறைந்திருக்கக்கூடிய நார்சத்து ரத்த ஓட்டத்தில் சர்க்கரை உறிஞ்சப்படுவதை மெதுவாக்குவதற்கு உதவிகரமாக இருக்கிறதால உடனடியே சர்க்கரை உறிஞ்சப்படாது. இதனால நம்மளுடைய ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினோட அளவு கண்ட்ரோல் தான் ஆகும். ஸோ பிளட்ல சுகரோட அளவை கண்ட்ரோல் பண்ணி நாளடைவில் அந்த சுகர் பிரச்சனை விடுபடுவதற்கும், சுகர் ப்ராப்ளம் உங்களுக்கு வராமல் நீங்கள் இப்போ இருந்தே ஆரோக்கியமாக இருக்கணும்னு நினைச்சீங்கனாலும் நீங்கள் உங்களுடைய உணவுகளை பச்சை பயிரை சேர்த்துக்கலாம். நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கப்படுவதற்கு பச்சை பயிர் எடுத்துக்கலாம். ஆரோக்கியமான நோய் எதிர்ப்பு மண்டலத்திற்கு தேவையான முக்கியமான மினரல்ஸ்களாக இருக்கக்கூடியது ஜிங்க் மற்றும் இரும்பு சத்து. இது பச்சை பயிரில் வந்து அதிகம் காணப்படுகிறது. பச்சை பயிரில் இருக்கக்கூடிய ஜிங்க் ஆனது தொற்று நோய் எதிர்க்கக்கூடிய போராடக்கூடிய அந்த இரத்த வெள்ளை அணுக்களை உருவாக்குவதற்கு உதவிகரமாக இருக்கும். அதே நேரம் உயிரணுக்களுக்கு ஆக்சிஜன் எடுத்து செல்லக்கூடியதற்காக இரும்பு சத்தும் பச்சை பயிரில் இருக்கு. ஸோ இது வந்து இரும்பு சத்தானது நோய் எதிர்ப்பு மண்டலத்தினுடைய சரியான செயல்பாட்டிற்கு அவசியமான ஒன்று. ஸோ உங்களுக்கு ஒயிட் பிளட் செல்ஸை வந்து கரெக்டான லெவலில் பராமரித்து நோய் எதிர்ப்பு சக்தியை கொடுத்து நோய் எதிர்ப்பு மண்டலத்தை வலுப்படுத்தி எந்த நோயுமே அட்டாக் ஆகாமல் பாதுகாத்துக்கிறதுக்கும் பச்சை பயிறு ஹெல்ப் பண்ணும். ஸோ குறிப்பாக ரத்த சிகப்பணுக்கள் குறைவு ஏற்படாமல் பாதுகாத்து கொண்டு அனீமியா என்று சொல்லக்கூடிய அந்த ரத்த சோகை நோய்களுக்கான அறிகுறிகளான மயக்கம், தலைவலி, உடல் சோர்வு, உடல் பலவீனம் இந்த மாதிரி பிரச்சனை எதுவும் ஏற்படாமலும் நம்ம வந்து பாதுகாத்துக் கொள்ளும். ஸோ இம்யூன் பவர் இன்க்ரீஸ் பண்ணிக்கிறதுல எந்த நோயும் அட்டாக் ஆகாமல் நம்ம நலமாக இருக்கலாம். சர்மம் மற்றும் கூந்தல் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு பச்சை பயிர் எடுத்துக்கலாம். இப்போ நமது சர்மம் மற்றும் கூந்தல் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு காரணம் பச்சை பயிரில் இருக்கக்கூடிய புரோட்டீன் தான். ஸோ புரோட்டீனானது சருமம் மற்றும் முடி செல்களை உருவாக்குறதுக்கும், உருவாக்கி இருக்கக்கூடிய அந்த முடி செல்களை வந்து நமக்கு சேதத்தில் வந்து சரி செய்கிறதுக்கும் ஹெல்ப் பண்ணும். மேலும் பச்சை பயிரில் வந்து பயோட்டின் இருக்குது. இது வந்து ஒரு நல்ல மூலம். இது வந்து முடி வளர்ச்சிக்கு தேவையான ஒரு முக்கிய விட்டமின் அப்படின்னு சொல்லலாம். ஸோ குறிப்பாக உங்களுடைய சருமத்தில் எந்த விதமான முகப்பருக்களோ, கண் கருவளையங்களோ, கரும்புள்ளிகளோ, தொய்வான சருமமோ, முக சுருக்கமோ எதுவும் இல்லாமல் பளபளப்பான சருமம் உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஸோ கலர் சேஞ்ச் ஆகுறதுன்றது விஷயம் கிடையாது. ஆனால் உங்களுடைய சருமம் வந்து பார்ப்பதற்கு பிரகாசமாக தெரிய ஆரம்பிக்கும். கலையான ஒரு முக அழகு கிடைக்கும். சருமத்தில் தொற்றுகள் எதுவும் ஏற்படாது. அதுக்கு நீங்கள் பச்சை பயிர் எடுத்துக்கலாம். உங்களுக்கு இந்த பேன் தொல்லை, பொடுகு தொல்லை இருக்காது. இதெல்லாம் ஏற்பட்டிருந்தாலும் அறவே பச்சை பயிர் வந்து அதை நீக்கிடும். இளநரை, பித்தநரை போன்ற பிரச்சனைகளை நீக்கிடும். அடர்த்தியாக வளரக்கூடிய, கருகருவென்று வளரக்கூடிய கூந்தல் அமைப்பை பச்சை பயிர் வந்து உங்களுக்கு கொடுக்கும். ஸோ அதுக்காக தான் நீங்கள் முக அழகையும் முடி அழகையும் பாதுகாத்துக்கிறதுக்கு பச்சை பயிர் எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். உடல் சூட்டை குறைக்கக்கூடியது நாம் எடுத்துக்கொள்ளக்கூடிய பச்சை பயிறு. ஸோ இந்த கோடை காலத்தில் அதிகப்படியான வெப்பத்தினால உடல் சூடு ஏற்படும். இதன் மூலமாக மலச்சிக்கல் கூட நமக்கு ஏற்படும். சருமம் தொடர்பான பிரச்சனைகள் ஏற்படும். கடுமையான உடல் நீரிழப்பு பிரச்சனை ஏற்படுவதால் சோர்ந்தே காணப்படுவோம். நமக்கு வந்து உடல் வந்து வறட்சியாக தென்படும். கண் பார்வை மங்குதல் போன்ற பிரச்சனைலாம் ஏற்படும். இதுக்கு காரணம் நம்ம முதல்ல உடல் சூடு தான். ஸோ அப்போ அந்த உடல் சூடை வந்து நம்ம தனித்துக் கொள்ள வேண்டியது அவசியம். அதனால விட்டமின்ஸ், மினரல்ஸ் அதிகமாக நிறைந்திருக்கக்கூடிய உணவுகளை எடுத்துக்கணும். ஸோ நீங்கள் பச்சை பயிர் எடுத்துக்கிட்டிங்கன்னா இது வந்து உங்களுடைய உடல் சூட்டை வந்து குறைக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். உள்ளிருந்து உங்களுடைய உடல் சூட்டை குறைக்கிறதுக்கு பச்சை பயிரை வந்து மணத்தக்காளி கீரையோட நீங்கள் சேர்த்து சாப்பிட்டீங்கன்னா அது உடல் சூட்டை வந்து குறைக்கும். இது வந்து குவியல் மற்றும் மலச்சிக்கலை குணப்படுத்துவதற்குமே உதவிகரமாக இருக்கும். ஸோ அதன் மூலம், அதாவது குவியல் மற்றும் மலச்சிக்கல்னா உடல் சூடால் ஏற்படக்கூடிய பக்க விளைவுகள், அது எல்லாத்தையுமே சரி பண்ணிக்கிறதுக்கெல்லாம் பச்சை பயிர் வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். நினைவாற்றலை அதிகரிக்கக்கூடியது பச்சை பயிர். ஸோ ஞாபக மறதி இருக்கக்கூடிய பெரியவர்களுக்கெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம பச்சை பயிர் கொடுக்கும்பொழுது அந்த பார்க்கின்சன், அல்சைமர் போன்ற ஞாபக மறதி நோய்கள்லாம் அவங்களுக்கு வந்து ஏற்படாது. இப்போ பச்சை பயிரை வந்து அவங்கெல்லாம் என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த வல்லாரைக்கீரையோட சேர்த்து சாப்பிடும்போது ஞாபக சக்தி அதிகரிக்கும். மேலும் சிறிய வயதிலிருந்து இப்போ இருந்தே நீங்கள் குழந்தைகள், இளைஞர்கள் அவங்களுக்கு ஆரம்பித்து அனைவருக்குமே நீங்கள் பச்சை இலை காய்கறிகள் அது கூட வந்து பார்த்தோம் அப்படின்னா குறிப்பாக உங்களுடைய இந்த பச்சை பயிரையும் வந்து சேர்த்து சொல்லுங்கள். பச்சை பயிரை வந்து நீங்கள் பார்த்தோம் அப்படின்னா இந்த வல்லாரைக்கீரையோட சேர்த்துக்கொள்ளும் போது நினைவாற்றல் உங்களுக்கு மேம்படும். எதையும் எளிதில் அணுகக்கூடிய திறன் பெற்று சிந்தித்து செயல்பட ஆரம்பிப்பீங்க. அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். பச்சை பயிரை சாப்பிட்டு நலமோடு இருங்க. நன்றி மக்களே.